அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. சவுதி அரேபியாவின் தொழிலாளர் சட்டம் பணி நிறைவு பலன்கள் end of service benefit article 84 குறித்து நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். சவுதி அரேபியாவில் கம்பெனியின் கீழ் உள்ள தொழிலாளர் ஒவ்வொருவருக்கும் End of Service Benefit வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு ஊழியரும் பணி ஒப்பந்தம் வந்து முடிவடைஞ்சிருக்கணும். பணி காலத்திற்கேற்ப பணி நிறைவு ஊதியம் End of Service Benefit வந்து அவங்க பெற உரிமை உடையவர்களாக இருக்கிறார்கள். குறைந்தது நிரந்தர ஒப்பந்தமாக இருக்கும்போது குறைந்தபட்சம் 2 வருடம் தொடர்ச்சியாக பணியை முடித்திருக்கணும். இதுவே அவங்க வந்து டெம்பரரி கான்ட்ராக்டில் ஒரு கால ஒப்பந்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காலம் வந்து முடிந்திருக்கணும். ஒரு வருட பணியோ இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட மாதங்களோ இருக்கலாம். ஸோ டெம்பரரி கான்ட்ராக்டில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து End of Service Benefit வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து HRSD கீழே உள்ள கம்பெனி கீழே உள்ள ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் இந்த end of service benefit வந்து கிடைக்கும். இதில் வந்து விதிவிலக்கு யாருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மோசடி செஞ்சிருந்தாலோ இல்லை வேலை நிறுத்தம் செஞ்சிருந்தாலோ தொடர்ந்து ஆப்சன்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி காரணத்தினால பணி நீக்கம் செய்யப்பட்டால் அவங்களுக்கு End of Service Benefit கிடைக்காது. கம்பெனினால இந்த ஆர்டிகல் 80 கீழே உள்ள எந்த ஒரு தவறான நடத்தைக்காக அவங்களுக்கு பணி நீக்கம் செஞ்சிருந்தா அவங்களுக்கு இந்த End of Service Benefit கிடைக்காது. மற்றபடி மற்ற எல்லாருக்குமே வந்து End of Service Benefit வந்து கிடைக்கும். அந்த பலன்கள் கணக்கீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய total salary, basic salary, housing, transportation allowance, other allowances எல்லாமே கான்ட்ராக்ட் பிரகாரம் உள்ள எல்லா இதையுமே கணக்கிட்டு தான் டோட்டல் சேலரியை தான் கணக்கிட்டு End of Service Benefit கொடுப்பாங்க. முதல் 5 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு ஆண்டிற்கும் பாதி மாத முழு ஊதியமும், 5 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தால் ஒவ்வொரு ஆண்டிற்கும் முழு மாத முழு ஊதியமும் கிடைக்கும். இதுவே கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுன்னா இந்த மேலே உள்ள அந்த இது அப்ளிகேபிள் ஆகும். இதுவே நம்ம ராஜினாமா செஞ்சிருந்தோம் இல்லை ரிசைன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இது வந்து அப்படியே பாதி ஆகும். 2லேருந்து 5 ஆண்டுகள் இருக்கும்போது முழு பலனில் வந்து 3ல் 1 பங்கு, அதாவது 3ல் 1 பங்கு, பாதி இல்லை 3ல் 1 பங்கு கிடைக்கும். 5லேருந்து 10 ஆண்டுகளாக இருக்கும்போது முழு பலனில் 3ல் 2 பங்கு கிடைக்கும். 10 ஆண்டுகளுக்கு மேலே முழு பலன் பகுதி ஆண்டாக இது பண்ணி அவங்க வந்து முழு பலனுமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பயன்படுத்தப்படாத விடுப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதையுமே விடுப்பு நாட்களுக்கு உள்ள முழு ஊதியத்தை வந்து கம்பெனி வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி பயன்படுத்தப்படாத விமான டிக்கெட்டுகள், மற்ற கம்பெனியில் கொடுத்துருக்கிற அந்த அலோவன்சஸ் எல்லாமே வந்து கம்பெனி கொடுக்கறதுக்கு நீங்கள் உங்களுக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சுன்னா கம்பெனி வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். இது எல்லாமே நீங்கள் எய்தர் நீங்கள் ரிசைன் பண்ண அந்த தேதியிலேருந்து 30 நாட்களுக்குள்ளேயோ இல்லாட்டி உங்களை டெர்மினேட் பண்ண அந்த தேதியிலேருந்து 30 நாட்களுக்குள்ளேயோ கம்பெனி வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாங்க. தவறினால் நீங்கள் ஹெச்ஆர்எஸ்டியில் புகார் அளிக்கலாம். ஸோ அதே மாதிரி மருத்துவ விடுப்பில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை வந்து பணி நீக்கம் செய்ய முடியாது. அதே மாதிரி இது எல்லாமே ஆர்டிகல் 84ல் உள்ள வரையறுக்கப்பட்ட விதிகள் தான். சப்போஸ் கம்பெனி வந்து இல்லை உங்களுக்கு வந்து டோட்டல் சேலரியில் கால்குலேட் பண்ண முடியாது, பேசிக் சேலரி மட்டும் தான் கால்குலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னான்னா அது தவறான நடவடிக்கை. நீங்கள் ஹெச்ஆர்எஸ்டியில் End of Service Benefit calculator மூலமாக நீங்கள் உங்களுடைய சேலரியை போட்டு உங்களுடைய கால்குலேஷனை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதனுடைய லிங்கையும் நம்ம கொடுத்துருக்குறோம். மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஹெச்ஆர்எஸ்டியில் உள்ள நாலேஜ் சென்டரில் உள்ள ஆர்டிகல்ஸ் 317 நீங்கள் வந்து பார்வையிடலாம். அதனுடைய டீட்டெயில்ஸையும் நம்ம கீழே உள்ள லிங்க்ல கொடுத்துருக்குறோம். பொதுநலன் கருதி வெளியிடுவோர் சவுதிவாழ் தமிழ் மன்றம்.